திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோநந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னை ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. மாந்திரிக விஷயங்கள் நன்மை பயக்கும் அப்படிங்கிற சீரீஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, இடுமருந்து தோஷம். இடுமருந்துங்கிறது இந்த காலத்துலலாம் இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் விஷயமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இடுமருந்து தோஷம் உள்ள அனுபவிச்சவங்களை கேட்டால் தான் அதோட வீரியம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடுமருந்தோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், அந்த இடுமருந்தை எப்படி நமக்கு நாமளே பயன்படு எடுத்துக்கலாம், அதை எப்படி நம்மளே அதை வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடலாம், எப்படி அதிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து மீண்டுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான, ரொம்ப நம்ம கையில் இருக்கக்கூடிய நம்மளோட சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சாதாரணமாக அதை சரி பண்ணிக்க முடியும். இதெல்லாமே ரொம்ப சூட்சமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து அதனால தான் நிறைய பேர் இதை வந்து யூடியூப்பில் ஓப்பனாக சொல்ல முடியாது. நேரடி வகுப்புக்கு வந்தீங்கன்னா தான் இதை இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இதை நம்ம சொல்லும்போது நம்ம குடும்பத்துலேயோ நமக்கு தெரிஞ்சவங்களோ இந்த மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இந்த சிம்டம்ஸ் இதனால தான் உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது பிரச்சனை இருக்குன்னே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பொருட்களை கொடுத்து அதை மாற்று மருந்துகள் கொடுத்து அதை ஒன்றும் இல்லாமலாம் பண்ணிடுறதுக்கு நிறைய வழிகள் மாந்திரிகத்தில் இருக்குது. மாந்திரிகம் நன்மைக்கு, ஏன்னா மாந்திரிகம் தீமை செய்கிறவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. மாந்திரிகத்தை வச்சு தீமை செய்கிறவங்க தான். ஸோ நன்மைகளை எடுத்துக்கொள்ள சொல்கிறது வந்து ரொம்ப பேர் கம்மி. ஸோ அந்த வகையில் நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கக்கூடிய இந்த நேரடி வகுப்பில் இந்த நன்மைகள் உங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நிறைய சூட்சமான தகவல்களை வந்து நான் சொல்ல போகிறேன். நேரடியாக இந்த வகுப்பில் வந்து கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் உங்களை அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.